Video பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி ஸ்மாக்டவுனில் பார்த்தீங்கன்னா ஏன் கூட தான் நீ இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு cm punk சொல்லிட்டாரு. Paul haymen வந்து இப்போ Roman Reigns ஐ விட்டு போயிட்டாரு. அதை தொடர்ந்து இன்னைக்கு seth Rollins பார்த்தீங்கன்னா Paul haymen ஐ பார்த்து நீ ஏன் கூட தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பேசியிருப்பார். அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக இன்னைக்கு தமிழில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்துக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போடுற ரெஸ்லிங்ஸில் தமிழில் தெரிஞ்சுக்கலாம். அண்ட் காய்ஸ், நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஒரு சேனலோட லிங்க் இருக்கும். அது என்னுடைய புது சேனல். ஆக்சுவலி அதோடைய டாபிக் என்னென்னா 100 டேஸில் 1 lakhs வந்து எப்படிலாம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் சொல்ல போகிறோம். அந்த வகையில் 100 நாள் சொமோட்டோ ஓட்டி 1 லட்சம் சம்பாதிக்கலாமா, அதுவும் பார்ட் டைமாக. இது கண்டிப்பாக காலேஜ் படிக்கிற பசங்களுக்கு, ஸோ வேறு இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பார்ட் டைமாகவே எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ அந்த சேனலை இணைந்திருங்க, அப்போ தான் அதில் போடுற வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்க முடியும். மறக்காமல் அதுக்கு ஆதரவு தருவீங்க. கமெண்ட் பாக்ஸில் அந்த வீடியோ பிக் பண்ணியிருக்கிறேன். நேற்றுக்கு கூட நான் சொமோட்டோ வேலை பார்த்தேன். ஸோ அதில் எவ்வளோ ஏர்னிங் பண்ணேன் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கி வீடியோ வரும். ஃபஸ்ட்டு Paul haymen பார்த்தீங்கன்னா அரங்கத்துக்குள்ளே வராரு. வரும்போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு புன்னகை சிரிப்பு Paul haymen கிட்டே இருக்க தான் செய்யுது. லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், என் பேர் Paul haymen, உங்கள் எல்லாருமே வரவேற்கிறேன். ரெசில்மேனியாவில் என்னதான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு விஷயத்த சொல்லிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி Paul haymen மக்களை பார்த்து சொல்கிறாரு. எப்போவுமே Roman Reigns தான் என்னுடைய முதல் பிக். அதாவது நான் இப்போ வந்து cm பங்குடைய ஆசையை நிறைவேற்றும் விதமாக ரெசில்மேனியாவில் cm பங்குக்கு பக்கம்தான் நான் ரிங் சைடு நிற்க போகிறேன். cm பங்குக்கு தான் எல்லா சப்போர்ட்டிங்கும் பண்ண போகிறேன். ஏன்னா அவன் என்கிட்ட அதை கோரிக்கையாக கேட்டிருக்கான். நான் அவன்கிட்ட பதில் சொன்னேன் ஒரு நாள், நீ என்ன கேட்டாலும் அதுக்கு வந்து நான் வந்து ஆன்சர் பண்ணுவேன், அதுக்கு வந்து நான் ஒரு ஆசையாக உனக்கு தாரேன் அப்படிங்கிற மாதிரி வார் கேமில் சொன்னார். ஏன்னா வார் கேமில் cm punk வந்து Roman Reigns கூட டீம் அப் பண்ணணும்னா அதுக்கு அகேன்ஸ்டாக இவர் வந்து ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும். அந்த கிஃப்ட்டு தான் cm punk கூட இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ஆனாலும் எனக்கு எப்போவுமே வந்து Roman Reigns தான் முதல்ல, ரெண்டாவது தான் cm Punk. cm Punk என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், எல்லாமே ஓகே. பட் நான் இப்போ கூட சொல்கிறேன், Roman Reigns தான் என்னுடைய முதல் விசுவாசம், ரெண்டாவது விசுவாசம் தான் cm பங்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு சோழியை முடிச்சிட்டாரு. seth Rollins அந்த இடத்துக்கு வராரு. வந்த உடனே Paul haymen ஐ பார்க்காரு. போன வருடம் இதே நேரத்தில் என்ன நடந்ததுன்னு ஞாபகம் இருக்குதா பால்? யா, ஒரு வருஷம் ஆயிடுச்சு கிட்டத்தட்ட. அந்த நேரத்தில் நானும் Roman Reigns கூட தான் ஃபியூட் போயிட்டு இருந்தேன் அப்படிங்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்திப்பாரு. கண்டிப்பாக நான் ஹெவி வெயிட் சாம்பியனாகவும் இருந்தேன். போன வருஷம் ரசல் மேனியாக்கு அப்புறமா Roman Reigns எங்கே போனான்? நீ ஒன்று ஞாபகம் வச்சிருந்தியா? Roman Reigns வந்து உன்னை ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டேங்கிறான். ரோமன் நீ அவனை விட்டு போறேன்னு சொல்லும்போது அவனுக்கு ஒரு இழப்புமே இல்லை. ஏன்னா Roman Reigns ஐ பொறுத்த வரைக்கும் நீ ஒரு பொருளே இல்லை பால்.
அவன் கூட நீ இருக்கிறது உனக்கு தான் பெனிஃபிட்டாக பார்க்குறானே தவிர்த்து அவனுக்கு பெனிஃபிட் அவனுக்கு தெரில, உன்னுடைய மதிப்பு அவனுக்கு தெரில. நீ அவன் கூடலாம் இருக்கிறது வேஸ்ட் தான். அண்ட் cm பங்கை பற்றி சொல்லணும்னா நீ அவன் கூட இருக்கிறதுக்கு ரோமன் கூடயே இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன்னா அவனும் வேஸ்ட்டு தான். நான் ரோமன் ரெயின்ஸை பற்றி ஒரு சில உண்மையை உன்ட்ட சொல்கிறேன், நீ கொஞ்சம் உஷாராக இருந்துக்க பாலு. அதாவது போட்டு கொடுக்குறாராம் ரோமன் ரெயின்ஸை பற்றி. போன வருஷம் ரெசல்மேனியாக்கு அப்புறமா Roman Reigns எங்கே போனான்? உன்னை தனியாக விட்டுட்டு போயிட்டான்ப்பா. சோலோ சிகாவை எப்படிப்பட்டவன் உனக்கு தெரியும்ல, அவன் எவ்வளோ பெரிய மூர்க்கமானவன், உன்னை அடிக்கலாம் செஞ்சான். ரோமனை பற்றியா ஹாலிடே நான் ஜாலியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். அவன் உன்னை கண்டுக்கவே இல்லையே. நீ கூட சொன்ன ரெசல்மேனியாக்கு அப்புறமா Roman Reigns ஃபோன் அடித்து பேசவே இல்லை அப்படின்னு. பாத்தியா, Roman Reigns உன்கிட்ட பேசுறதுக்கு கூட நேரம் இல்லாமல் இருக்கான். அவன் டைட்டில் தான் அவனுக்கு முக்கியம். அதை தோத்ததுக்கு அப்புறமா அந்த டபிள்யூ விட்டு போயிட்டான். நீ அவனுக்கு விசுவாசமாக இருந்திருக்கிற. அந்த கொடூர சோலோசிக்கா அவனை என்னென்ன பண்ணான்? வந்தானா தடுக்கிறதுக்கு? இல்லையே. சோலோசிக்காவட்ட மாட்டிக்கிட்டு நீ காப்பாற்று காப்பாற்றுன்னு cm punk கிட்ட போன கூட போனேன். அவனும் பாரேன் ட்ரூ மெக்கின்டயர் கூட போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ அடி வாங்கி கிடக்கும்போது உன்னை காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லையே பாலு. சே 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 சே. அப்புறம் இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்லியே ஆகணும் வார் கேம் பற்றி. இப்போ இந்த கதைக்கெல்லாம் முத்துப்பள்ளி நான் தான். ஏன் தெரியுமா? முத முதல்ல எல்லாவனும் வந்து Roman Reigns கூட வந்து ஜாயின் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு வார் கேமில் முதல்ல என்கிட்ட தான் வந்தானுங்க. நான் Roman Reigns கூட டேக் டீமெல்லாம் இருக்க முடியாது, அவன் டீம் வின் பண்ணதுக்கு நான்லாம் அவனுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதனால தான் கடைசியில் அந்த வாய்ப்பு வந்து cm பங்கிட்ட போச்சு. cm punk வந்து உன்ட்ட ஒரு ஆசை வேணும்னு கேட்டான். ஐயையோ நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னதுனால இந்த கதை நீ எவ்வளோ பெருசாக இழுத்துருக்கு பத்தியா? ஒன்று புரிஞ்சுக்கோ பால், வார் கேமோடைய முதல் பிக்கு நான் தான். அதாவது ஃபஸ்ட்டு சாய்ஸே நான் தான். நான் வரல அப்படிங்கிறதுனால தான் cm பங்குக்கு அந்த வாய்ப்பு போச்சு. சரி பார்த்துக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிக்கிறேன், உன்னை நீ காப்பாற்றணும்னா ஒரு நல்ல ஒருத்தன்கிட்ட இருக்கணும். பாலா என்ன சொல்ல வரேன்னு உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீ இருக்க வேண்டிய இடம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும். அவர் வந்து ஒரு மிஷினரியாக இருக்கணும், ரெவல்யூஷனியாக இருக்கட்டும். நீ வந்து இந்த ரெண்டு இடியட்டுக்கு கூட இருக்கிறதுக்கு பதிலாக என் கூடயே இருக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு தோணுது. அதாவது நைஸாக seth Rollins பார்த்தீங்கன்னா பேச்சு வாக்கில் என்ன சொல்கிறாரு தெரியுமா? அந்த ரெண்டு இடியட்டை விட்டுத்தள்ளு, அதாவது seth Rollinsையும் Roman Reignsையும் விட்டுத்தள்ளு, என் கூட ஜாயின் பண்ணிரு அப்படிங்கிற மாதிரி நாசுக்காக சொல்கிறாரு. இப்போ நான் பால் ஹேமனுடைய ஃபேஸ் ரியாக்ஷனை பாட்டாரு. என்ன பால் பேசும்போதெல்லாம் முகம்லாம் மாறுது, என்ன ரோமன் ரெயின்ஸோட விசுவாசமா இல்லை cm பங்குக்கா? ஆமாம், நான் வந்துட்டு ஓப்பனாக ஒன்று கேட்குறேன், ரெசல்மேனியாவில் உண்மையிலே நீ யாருக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவேன்? cm punk பக்கத்தில் நின்றுட்டு ரோமன் ரோமன் ஷேர் பண்ண போறியா, இல்லாட்ட மூஞ்சி அம்முன்னு வச்சுக்க போறியா, இல்லை அழுக போறியா? நீ என்ன பண்ணுவ? ஒரு முக்கில் போய் அழுதுட்டு கிடப்ப, அதானே பண்ண போற? Roman Reigns இல்லை cm punk, யாருக்கு நீ சப்போர்ட் பண்ண போற?
இது என்னது ட்ரெஸ்ஸிங் கூடாது உனக்கு? கோட்டு ஷர்ட்டெல்லாம் போட்டுட்டு, ஓ கோட்டுக்குள்ளே பாக்கெட்டு, இதை கிழிச்சு விட்டா என்ன பண்ணுவ? paul haymen மேலேயே கை வச்சுட்டாருங்க, அந்த கோட்டை கீழே தள்ளி விட்டாரு. என்னடா அது? அம்மா உன்னை காப்பாத்துறதுக்கு எங்கே உங்கள் ட்ரைபல் சீஃப் seth Rollins யாருமே காணோம். ஓ உன் மேலே கையை வச்சு தான் வருவானுங்களோ? கையை வச்சுட்டாருங்க, ஷோல்டரில் கை வச்சுட்டாரு. என்ன ஆளை காணோம் யாரையுமே? ஏன் உன்னை சென்னியில் அடித்தாதான் வருவாங்களான்னு சொல்லிட்டு கன்னத்திலே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிச்சிட்டாரு. என்ன பாலு யாரையுமே காணோம்? இடியட், முட்டாள், அந்த ரெண்டு பேர் கூட இருக்காதுன்னு சொன்னோம்ல முட்டாள். இப்போ paul haymen பார்த்தீங்கன்னா தடுத்துட்டாரு. இதுக்கு மேலே கையை வச்ச அப்படின்னு சொல்லிட்டு பயமுடுத்துட்டாரு. ஓ பால் இதுக்கு மேலே கையை வச்சா என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாரு. பார்த்தோன்னா அந்த நேரத்தில் பெஸ்ட் இந்த வேர்ல்டு cm punk பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துட்டாரு. வந்த உடனே பார்த்தீங்கன்னா seth Rollins cm Punk மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க, சண்டை போட்டுக்கிறாங்க. பட் ஆனால் இது ஒரு கட்டத்தில் seth Rollins தான் cm Punk அடிச்சிட்டாரு. அடிச்சுட்டு cm Punk கிட்ட போயிட்டு paul haymen என்னாச்சு ஒன்றும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி குடஞ்சிட்டு கிடக்கிறாரு. அப்போ கரெக்டாக பார்த்தோன்னா அந்த ஸ்டோன் ஸ்டாம் இருக்குல்ல, cm Punk போட்டதுக்கப்புறம் paul heymanக்கு போட்டதுக்கு seth Rollins வராரு. ஆனால் அப்படியே நிறுத்திட்டாரு. paul haymen முழிச்சு பார்க்குறாரு, என்னடா எனக்கே போட போக்க பார்க்கான்னு போட்டிருந்தாரு. அவ்வளோதான், ரெசல்மேனியாவுக்கு paul haymen வந்திருக்க மாட்டார். பட் ஆனால் இதை விட முக்கியமான ஒரு விஷயத்தை seth Rollins சொல்கிறாரு. நானும் உன்ட்ட ஆசை கேட்குறேன், அவனுங்க அவனுங்க அவங்கவுங்க ஆசையை கேட்டானுங்கல்ல, நானும் எனக்குடைய ஆசையை கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி seth Rollins சொல்கிறாரு. நீ என் கூட ஜாயின் பண்ணிடு, நீயும் என் கூட வந்துரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. என்னடா அது, அதாவது சாம்பியன்ஷிப்புக்காக சண்டை போட்டு பார்த்துருக்கீங்க, ஒரு வயசான மேனுக்கு சண்டை போட்டு பார்த்துருக்கீங்களா? இப்போ cm Punk Roman Reigns ரெண்டு பேரும் இந்த வயசான மேனுக்கு சண்டை போட்டு இருக்கிறாங்க. இப்போ seth Rollins சொல்கிறாரு நீ என் கூட வந்துருன்னு. paul haymen யாரு கூட தான் போகிறான்னு தெரில. சரி, paul haymen சாம்பியன்ஷிப் WrestleMania நடக்க போகுது, யார் வெற்றி பெறா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.